ஹாய் டியூட், எல்லாத்துக்கும் வணக்கம். எனக்கு வந்து வீடியோ வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ பண்ணலான் இருக்கேன். என்ன வீடியோனா, நான் ஒரு 3 மாதம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காயின்ஸ், 10 ரூபா காயின்ஸ் வந்து அது வந்து நான் கவுண்ட் பண்ணி உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு சொல்ல போகிறேன். அதே மாதிரி ஒரு ப்ராடக்டை வந்து நான் வாங்கி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். இதோ இருக்குது நான் சேர்த்து வச்ச காயினு. இதில் வந்து மொத்தம் எத்தனை காயின் இருக்குன்னு நம்ம இப்போ என்ன போகிறோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து உண்டியில் தான் சேர்த்து வைப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் அந்த மாதிரி மற்றவங்களுக்கு தெரியணுக்காக நான் வந்து கண்ணாடி பாட்டில் தான் சேர்த்து வைப்பேன். நம்ம வந்து இதை வந்து எண்ணி பார்க்க போகிறோம் எவ்வளோ இருக்குன்னு, எத்தனை காயின் இருக்கு முதல்ல எண்ணி பார்க்க போகிறோம். நிறைய இருக்கனால கொஞ்சம் ஸ்ட்ரெக் ஆகிருக்கு. பாட்டில் காலி ஆகிடுச்சு. இப்போ இதில் எவ்வளோ காயின் இருக்குன்னு தெரியல, எண்ணி பார்க்கணும் எவ்வளோ இருக்குன்னு. நிறைய சில்லறைகளாக இருக்குது. எல்லாம் 10 ரூபா காயின்ஸு. ஏன்னா இது கோல்டு காயினால் நல்லா எல்லோ கலரில் தெரியுனால நான் வந்து கோல்டு காயின் எடுத்தேன். 10 ரூபா காயின் வந்து கோல்டாக தானே இருக்கும், அதனால் வந்து நான் கோல்டு காயின் எடுத்தேன். இப்போ காயின்லாம் இங்கே கொட்டியாச்சு. இப்போ காயினை வந்து நம்ம இப்போ என்ன போடுறோம், எவ்வளோ இருக்குன்னு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26.
1 minute later.
இது வரைக்கும் என்ற காயின் வரைக்கும் 50 காயின். இந்த ஒரு காயினை சேர்த்தா 50 காயின். இது 50 காயின் தனியாக இருக்கணும், ஏன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் வந்து காயின் வந்து நம்ம தனியாக வச்சுக்கணும். 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 6, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 6, 77, 78, 79, 80, 81, 82, 83, 84, 85, 86, 77, 88, 89, 90, 100. 100 வந்துருச்சு. இது வந்து தனியாக அப்படியே வச்சுருவோம் இந்த காயினை. இது வந்து என்ன காயின், இது வந்து என்னாத காயினு. இதில் வந்து 100 காயினா 1000 ரூபா இருக்குது. இதில் 1000 ரூபா இருக்குது. இந்த 1000 ரூபா வந்து அப்படியே தனியாக வச்சுருவோம். இது வந்து அப்படியே இதுவும் தனியாக வச்சுருவோம். இப்போ வந்து கவுண்ட் பண்ண காயின் வந்து இந்த சைடு இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடு. கவுண்ட் பண்ண காயின் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து கவுண்ட் பண்ண காயின் வந்து இந்த கவரில் போட போகிறோம். நான் ஒரு ப்ராடக்ட் சொல்லியிருந்தேன்ல, அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம இப்போ வாங்க போகிறோம். இது வந்து நான் வந்து அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன், உங்களுக்காக தான். இப்போ வந்து இந்த வாட்டி வந்து ப்ராடக்ட் ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இது வரைக்கும் நான் பண்ணதும் இல்லை, இதான் ஃபஸ்ட் டைமு. நான் வந்து ஃபஸ்ட் டைமாக ஒரு productreview பண்ண போகிறேன். அது வந்து நம்ம 421 சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம். பத்தலை, எனக்கு இன்னும் நிறைய தேவைப்படுது சப்ஸ்கிரைபர். கூடிய சீக்கிரம் நம்ம வந்து பெருசாக ஏதாச்சும் பண்ணலாம். நான் ஐடியாலாம் வச்சுருக்கேன். கொஞ்சம் பொறுமை கடலும் பெரியதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதேமாதிரி நான் பொறுமையாக வெயிட் பண்ணி பொறுமையாக பண்ணலான் இருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணணும், நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். நான் இதை வந்து நான் உங்ககிட்ட காட்டி தான் நான் அந்த அமேசான்கார, அதான் அமேசான் டெலிவரி பண்ண வரல அந்த பாய்கிட்ட, அவர்கிட்ட காட்டி தான் நான் இந்த மாதிரி வளருதே அமேசான்காரன், சரி அமேசான்காரன் பேர் அமேசான் டெலிவரி பாய்கிட்ட வந்து இந்த மாதிரி சில்லறையை தான் தரப்போகிறேன். அதையும் காட்டி வீடியோ எடுக்கிற மாதிரி. ஏன்னா அவரும் சொல்லுவார்ல, சில்லறை வந்து நிறையா வச்சுருக்கீங்கன்னு சொல்லுவார். சரி பார்ப்போம். ப்ராடக்ட் ரேட்டு வந்து நான் வந்து ப்ராடக்ட் வரும்போது நான் சொல்கிறேன் எவ்வளோன்னு.
எதுக்கு இந்த மாதிரி செய்கிறேன்னா, எனக்கு இந்த மாதிரி சில்லறையை விட வாங்கணும்னு எனக்கு ஆசை. ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதேமாதிரி நம்மளும் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி பண்ணுற ஆசை. அதனால தான் நான் இந்த மாதிரி வாங்குகிறேன். ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ப்ராடக்ட் இருக்கும். இப்போ வந்து கவுண்ட் பண்ண காயின்லாம் இதில் வந்து போட்டாச்சு. இதை வந்து அழகாக இந்த மாதிரி இது பண்ணி ஒரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சிடணும். இது வந்து ஒரு 2 கிலோ இருக்கும் போல், இல்லை கரெக்டாக 1 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். செம வெயிட்டாக இருக்குது பாருங்கள். அடித்தா வீங்கிரும் போல். யாராச்சும் அடித்தா நம்ம தூக்கி த்ரோ பண்ண வச்சுக்கேன், அந்த நிமிஷத்தில் அவன் காலி ஆயிடுவான். அந்த மாதிரி இருக்குது, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. நான் வந்து 10 ரூபா காயின் வந்து 100 கொடுத்துருக்கேன். அந்த காயின் வந்து ப்ரோ வந்து எண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கி வந்து ப்ராடக்ட் வந்துருச்சு. அந்த சில்லறைலாம் எடுத்து அமேசான் டெலிவரி பாய்கிட்ட வந்து கொடுத்துட்டேன். அவர் எண்ணி இவ்வளோ காசு இருக்குது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இன்றைக்கி ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். அந்த வாங்கின ப்ராடக்ட் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அமேசான்லேருந்து வாங்கிட்டு வந்த ப்ராடக்ட் வந்து இங்கே இருக்குது. நான் இப்போ வந்து இதை வந்து அன்பாக்சிங் காட்ட போகிறேன். இது என்னதுன்னா ஜூஸ் மிக்சர். ஜூஸ் மிக்சர் சொல்ல முடியாது, இது வந்து ஜூஸ் ப்ரெஷர். இதில் வந்து என்ன இது வைக்கணும்னா ஆரஞ்சு, சாத்துக்குடி, அப்புறம் லெமன், இந்த 3 ஃப்ரூட்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். என்னடா நீங்கள் வந்து இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எவ்வளோ ரேட்னா 1685 ரூபா. ஆனால் இது ஒரிஜினல் ரேட்டு வந்து 1895 ரூபா. நம்மளுக்கு வந்து ஒரு 200 ரூபா லாபமாக இருக்குது. இப்போ இதை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இது வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து இதில் வந்து அமேசானில் வாங்கினேன். இது வந்து எப்போ வாங்கினேன்னா கரெக்டாக செவ்வாய்க்கிழமை வாங்கினேன். ஆனால் வந்து வியாழக்கிழமை அவங்க வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. அமேசான் வந்து நல்லா நல்லா ஸ்பீடாக வந்து டெலிவரி பண்ணாங்க. ஃப்ளிப்கார்ட் மாதிரிலாம் இல்லை, அமேசான் மூடி கொடுத்துருக்காங்க. மூடி கவர் தான் வருது, மெயினான ஐட்டம் வர மாட்டேதே. வச்சு மெயினான ஐட்டம். இது வந்து பேட்ரி இல்லை, இது வந்து கரண்டில் இயங்குற ஒரு மிஷின். நீங்கள் கேட்பீங்க, அதுக்கு தான் நம்ம சாதாவே இருக்கே, அது வந்து கரண்ட் எதுவுமே இருக்காதுன்னு. அது வந்து சில பேருக்கு வந்து டப்புன்னு புளியறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பிலிப்ஸில் வந்து இப்போ விட்ருக்காங்க. இது வந்து அமேசானில் வந்து பெஸ்ட்டு சேலர்னு போட்டு இருந்துச்சு. சரி, நானும் வாங்கிட்டேன். இது பார்க்கவே நல்லா இருந்துச்சு எனக்கு பார்க்கவே. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி நான் யூடியூப் ஷார்ட்ஸில் வந்து போடுறேன். இப்போ வந்து என்கிட்ட ஃப்ரூட்ஸ் இல்லை, அதனால் வந்து யூடியூப் ஷார்ட்ஸில் போடல. இதோட அடுத்த வீடியோவில் நம்ம எல்லோரும் பார்ப்போம். மறக்காமல் எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வந்து பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.